சார், விஜய் கூட்டணி வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு
விவரம் தெரிஞ்ச அனுபவம் இருக்கிற கிரிமினலை விட விவரமே தெரியாத சாதாரண ஆள் மேல் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா,
தேர்தல் முடியுது, காங்கிரஸ் வெற்றி பெறும் பொழுது காங்கிரசுடைய அலுவலகத்தையே கம்யூனிஸ்டுகளை அடிச்சு உடைக்கிறாங்க. தமிழகத்துல நீங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்க, இது எப்படி ஒரு முரணாக தெரியலையே
அதாவது என்னங்க, தமிழ்நாட்டுல முத முத அலையோசை பத்திரிகை ஆபீஸ உள்ள பூந்து அடிச்சு உடைச்சது யாரு? குமுதம் பத்திரிகை ஆபீஸ் உள்ள பூந்து அடிச்சு உடைச்சது யாரு? அதெல்லாம் நீங்க பேசவே மாட்டீங்களா மீடியாவுல? இதை மட்டும் தான் பேசுவீங்களா சார்? இதை யாரு செஞ்சாலும் தப்புன்னுலயே பேச பேசணும். நாம திமுக எதுக்குறோம்? ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணு, அடுத்த தேர்தலெல்லாம் மாத்தணும். அதை விட்டு கலவரம் பண்ணி கலாட்டா பண்ணி பஸ்ஸை உடைச்சு லாரி உடைச்சு அதன் மூலமா ஆட்சியை மாத்த நினைச்சுன்னா நீ இந்த கட்சியிலே இருக்காத, ஓடிப்போ. இதுதான் காமராஜ்.
சார்? விஜய் கூட்டணி வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு.
இதை ரொம்ப சாதாரண சார். அவங்க வருத்தப்படுறாங்களோ சந்தோஷப்படுறாங்களோ, விஜய் நல்லவரா கெட்டவரா எனக்கு தெரியாது. விவரம் தெரிஞ்ச அனுபவம் இருக்கிற கிரிமினலை விட விவரமே தெரியாத சாதாரண ஆள் மேல் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா, கிரிமினல் இருக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு போயிடுவான். விவரம் தெரியல அவனுக்கு செய்யலைன்னாலும் இருக்கிறதையா திருட மாட்டான்ல. அப்படி கூட எடுத்துங்க. அதான் என்னன்னா, something is better than nothing, nothing is better than nonsense சொல்லுவாங்களா? நீங்க அதுல கூட வச்சுங்க, விஜய் நத்திங்னு வச்சுங்க, nothing is better than nonsense. இன்றைக்கு ஏன் இதை பண்றோம்? நீங்க இப்படி கூட எடுத்துங்க. அவங்க வருத்தப்பட்டாலும் சொல்றேன், விஜய் நீங்க மனுஷனா பார்க்க வேணாம், தலைவனா பார்க்க வேணாம், ஒண்ணும் இல்ல. பின்னால ஒரு மகத்தான சக்தி ஒண்ணு இருக்குல்ல, அதை ஒரு ஆயுதமா கூட பாருங்க. தவறு செய்கிற, அதாவது பேய் பிசாசு பூசத்து போதெல்லாம் நேர்மையால ஜெயிக்கவே முடியாது. ஊர்ல பாருங்க, ஒரு ரவுடி இருந்தாலும் நல்லா மனுஷன் அவனை ஒண்ணும் பண்ண முடியாது. அதை ஏதாவது ஒரு செய்யணும்ல. இவர்களை எங்களால் ஜெயிக்க முடியவில்லை. நீங்க விஜயையும் அந்த கட்சியும் ஒரு ஆயுதமா நினைச்சுங்க, இவர்களை வீழ்த்து அந்த ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு நினைச்சுங்க. இது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்
சரி, இப்ப என்னன்னா காங்கிரஸ்லயே இரண்டு அணியாக இருக்குது. ஒருத்தவங்க வந்து திமுகவோடய இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க உங்களை போன்றவர்கள்.
சார். நான் இப்ப என்ன சொன்னேன்? காமராஜரையும் காந்தியையும் கேவலா பேசுனதுக்கு அப்புறம் காங்கிரஸ் சொல்லிட்டு ஆதரிக்கிறான்னா அவன் மனுஷனே என்னட்ட அவனை போய் பேசிட்டு இருக்கீங்க. எப்படி சார் ஒத்துக்குங்க? என்ன அடிச்சா ஏத்துக்குவேன், எங்க அப்பா அம்மா திட்டா கூட ஏத்துக்குவேன். காமராஜர் எப்படி கேவலமா பேசுனதுக்கு அப்புறம் இதுவரையிலும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா? இதுவரை எல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? யாரெல்லாம் ஆதரிக்கணும் அவன்கிட்ட இந்த கேள்வி கேளுங்க.
இப்ப காமராஜரை நீங்க விமர்சிப்பதை எதிர்க்கீங்க, அதே போல உங்களுக்கு பாரதியார் மீது மிகப்பெரிய ஒரு அபிமானமும் அதன் மீது ஒரு பற்றும் உண்டு. இப்பொழுது ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னன்னா, அது சீமானை எதிர்க்கிறோங்கிற பேர்ல பாரதியாரை எவ்வளவு கொச்சையாகவோ கேவலமாக பேசக்கூடிய அளவுக்கு திமுக ஸ்பான்சர்டு யூடியூபர்ஸ் சில பேர், அவங்க பெரும்பாலும் பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க தொடர்ச்சியாக மிக கேவலமாக அவர் கஞ்சா குடிக்க கஞ்சா குடிச்சிட்டு பாட்டு எழுதுறவர் இப்படியெல்லாம் பேசுறாங்களே, நீங்க பல பாரதியார் கவிதைகள் படிச்சுட்டு உங்களுக்கு உத்வேகம் இருந்திருக்கும், நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க சார், திமுக ஸ்பான்சர் ஊடகம்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு?
இல்ல அவங்க இப்படி பேசுறது.
அதைத்தான் சார் நான் சொல்றேன். அவர் கஞ்சா குடிக்குன்னு சொல்றான்ல, அந்த மூதேவிட்ட தமிழ்நாடு முழுக்க ஊர் ஊருக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்கானே, இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது அதான் காரணம் அப்படிங்கிறது உண்மையா பொய்யான்னு கேளுங்க. அது உண்மையா தூக்குல தொங்க சொல்லுங்க. யாரை பற்றி யார் பேச வேணாம். பாரதியார் சோற்றுக்கு வழி இல்லை, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்து விடுவேன் சொல்லுகிற அந்த நேர்மை, அந்த ஆவேசம் அவனுக்கு இருந்துச்சு. இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த போது உதைக்கிற காலுக்கு முத்தம் கொடுக்கல, நீ அடிச்சாலும் உதைச்சாலும் எதிர்த்தாண்டா நிப்பேன்னா. சோத்துக்கு வழி இல்லைனாலும் வசதி இல்லைனாலும் வீடு இல்லைனாலும் சுதந்திரத்திற்காகவும் நேர்மைக்காகவும் வாதாடிகளை போய் யாருக்கோ ஸ்பான்சரா இருந்து பேசுற அந்த ஜென்மங்களை பத்தி பேசிய நம்ம நேரத்தை வீணாக்குவாங்க.
கடைசியாக ஒன்று, தேர்தலில் வெற்றிங்கிறது முக்கியம். அந்த வெற்றிக்காக இப்ப என்னன்னா, இப்போ பொங்கல் தொகையாக ஒரு மூவாயிரம் ரூபா, பத்து லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப்பு, எலெக்ஷன் நேரத்தில் இன்னும் வேற என்னென்னலாம் அறிவிப்பாங்கன்னு தெரியாது. அப்படிங்கிறப்ப மக்கள் இயல்பாகவே உங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது அந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பச்சாம்பசலித்தனம் இல்லையா?
ஆஹா, சரியான இடத்துல வந்துருங்க. தெளிவா நான் சொல்றேங்க. இதற்கும் நான் காமராஜர் அவர் காட்டுறேன். அவர் முதலமைச்சரா இருக்க ஒரு இடத்துக்கு போறார். இந்த ஜனங்கள் எங்களுக்கெல்லாம் ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுத்தா பரவாயில்லன்றாங்க. அவர் சிரிக்கிறார். என்னையா சிரிக்கிறீங்கன்னு. பணம் தானே, பணம் அடிக்கிற மெஷின் நம்மகிட்ட தான் இருக்கு, எவ்வளவு வேணாலும் நான் அடிச்சு கொடுக்கலாம், ஆனா நீ பணத்தை சாப்பிட முடியாதுப்பா, அரிசி பருப்பு தான் சாப்பிட முடியும் தெரியுமான்றார். அவர் எளிமையா சொன்ன உதாரணம் தான். இலவசம் என்பது அது ஒரு விதிவிலக்கு. ஒரு தீ பிடிச்சிருச்சு, ஒரு வெள்ளம் வந்துச்சு, ஒரு நிலநடுக்கம் வந்துச்சு, அந்த நேரத்துல அந்த மக்களுக்கு இலவசமா கொடுப்பது என்பது அரசாங்கத்தினுடைய கடமை. சாதாரணமாகவே இலவசத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பது அரசாங்கத்தினுடைய வேலை இல்ல. ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை அந்த மக்கள் சுயசார்போடு தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குவது. வேலை வாய்ப்பு உருவாக்குங்க. வேலை வாய்ப்புனா அரசாங்க வேலை மட்டுமல்ல, ஏதாவது தொழில் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் உருவாக்கணும். அதை விட்டு நான் இலவசம் கொடுக்குறேன்னா இதெல்லாம் உங்க அப்பா வீட்டுல இருந்தா கொடுக்குறீங்க வரி பணம். இலவசமாக கொடுக்கிறேன் என்ற பெயர்ல வரியை உயர்த்த போறீங்க.
அது பெரிய மோசடி. அதுக்கு ஆதரவாக மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்று யாராவது சொன்னால் தமிழ்நாட்டு வாக்காளர்களை, தமிழருடைய தன்மானத்தை கொச்சைப்படுத்துவதா நான் நினைக்கிறேன்.
காங்கிரஸுக்கான ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த இன்டர்வியூ முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் கேரளால பெரும்பாலான இடங்கள் காங்கிரஸ் கைப்பற்றியிருக்கு. பாஜக வந்து திருவனந்தபுரத்தை கைப்பற்றியிருக்கு. இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். அங்கே பொறுத்தளவு பிஜேபியும் காங்கிரஸையும் கூட அது ஆர்எஸ்எஸ் ஒரு இதோட இருக்காங்க காங்கிரஸ் அப்படின்னா அங்கே கம்யூனிஸ்ட் குற்றச்சாட்டு. இப்போ அது பிரச்சனை இல்லை. தேர்தல் முடியுது, காங்கிரஸ் வெற்றி பெறும் பொழுது காங்கிரஸுடைய அலுவலகத்தையே கம்யூனிஸ்டுகளை அடிச்சு உடைக்கிறாங்க. தமிழகத்துல நீங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்க, இது எப்படி ஒரு முரணாக தெரியலையே?
அதாவது என்னன்னாங்க, தமிழ்நாட்டுல முத முத அலையோசை பத்திரிகை ஆபீஸ உள்ள பூந்து அடிச்சு உடைச்சது யாரு? குமுதம் பத்திரிகை ஆபீஸ் உள்ள பூந்து அடிச்சு உடைச்சது யாரு? அதெல்லாம் நீங்க பேசவே மாட்டீங்களா மீடியாவுல? இதை மட்டும் தான் பேசுவீங்களா சார்? இதை யாரு செஞ்சாலும் தப்புன்னையே பேச பேசணும். கருத்தை கருத்தால் வேணும். நல்ல வேளை கேட்டீங்க. இதுக்கும் காமராஜர் தான் உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஒரு முறை அவர்கிட்ட ஒரு, அதாவது மகாபலிபுரத்துல ஒரு கேம்ப் நடக்கு, பயிற்சி முகாம், மாணவர் காங்கிரஸ் பயிற்சி முகாம். அதுல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப கேட்ட பக்கத்துல ஒருத்தன், எல்லார்ட்டையும் நீ கேள்வி கேட்டியா, எங்க பெருசுகிட்ட கேளுன்னா. கேட்டா என்னடா பண்ணுவாரு? கேளு. உடனே எந்திரிச்சேன். என்ன ஐயா, நாம திமுகவை ஆதரிக்கிறோமா எதுக்கிறோமா? முட்டா பேல முட்டா பேல உட்கார்றான்னு. அவர் அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டார். ஆனா அடிக்கடி அவரை சந்திக்கிறனால யாராவது ரொம்ப நெருக்கமானவர்களோட சொல்றது உண்டு. அதனால எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படி சொன்னது. உட்கார்ந்து எல்லாரும் சிரிச்சாங்க. எனக்கு அவமானமா போச்சு. ஐயோ, இந்த மனுஷன் நம்மளை கேவலப்படுத்திட்டாரேன்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். திரும்பி என்ன பாக்குறாரு. ஹேய் எந்திரின்னாரு. நான் நடைபணமா எந்திரிச்சு நிக்கிறேன். ஆமா, நீ எதுக்காக இந்த கேள்வியை கேட்டேனார். ஐயா, திமுக இருந்து எம்ஜிஆர் வழி அனுப்புனாங்க. நாடு முழுக்க கலாட்டா வந்துச்சு. நீங்க அமைதியா இருந்தா சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலேயே அந்த ஆட்சி கவுந்து போயிருக்கும். நீங்க ரெண்டும் ஒரே குட்டையில் உரிய மட்டைன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் கலவரம் நின்னுச்சு. அதனாலதான் ஆட்சி நீடிக்குது. அதனால தான் திமுக ஆதரிக்கலாம் எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன்னு. காலிப்பேல காலிப்பேல, நாளைக்கு நீயே இந்த ஊருக்கு முதல் மந்திரியா வந்தேன்னு வச்சுக்கடா, நாட்டுல இருக்க எல்லாரும் ஒன்னு ஆதரிப்பானா? ஊருக்கு நாலு பேர் எதிர்ப்பான்ல. எதுக்குறவங்க பஸ் உடைக்கிறது, லாரி உடைக்கிறது, ரயிலை கோக்குறதுன்னா பொதுமக்களுக்கு நிம்மதி எங்க இருக்கும்னு. நாம திமுக எதுக்குறோம், ஊரு ஊரா போய் பிரச்சாரம் பண்ணு, அடுத்த தேர்தலெல்லாம் மாத்தணும். அதை விட்டு கலவரம் பண்ணி கலாட்டா பண்ணி பஸ்ஸை உடைச்சு லாரி உடைச்சு அதன் மூலமா ஆட்சியை மாத்தணும்னா நீ இந்த கட்சியிலே இருக்காத, ஓடிப்போ. இதுதான் காமராஜ்.
கருத்தை மக்களிடத்தை கொண்டு போய் சேர்த்து அதன் வாயிலாக அவருடைய ஆதரவை ஏற்று அப்படிதான் மாற்றத்தை கொண்டு வர முடிய. எதிர்கட்சிக்காரர்கள், மாற்றுக் கட்சிக்காரர்கள் அல்லது உங்களுக்கு மாற்றாக செய்தி போடுகின்ற ஊடகங்களை அடிப்பது உதைப்பது காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கை அல்ல. குறிப்பாக காமராஜரை நேசிக்கின்ற என்னை போன்றவர்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
காங்கிரஸ் ஒரு சுயமரியாதையோடு ஒரு தனித்துவமாக தமிழகத்தில் தலை நிமிர்ந்து நிற்க வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு சில முன்னெடுப்புகளை எடுத்திருக்கீங்க. அந்த பயணம் வெற்றி பயணமாக ஆகட்டும் அப்படிங்கிற shreetv வாயிலாகவும் எங்களோட நேயர்கள் வாயிலாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை நன்றி.
உங்களுடைய ஆசி வென்று மகிழ்ச்சி அடைகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் அந்த மகிழ்ச்சி செய்தியை நீங்களும் அறிவீர்கள், சொல்லுவீர்கள். நன்றி, வணக்கம்.